இப்போது நாம் பார்க்கும் தலம் தேவார வைப்பு தலங்களில் ஒன்றான கரபுரம் அல்லது திருப்பாற்கடல் என்று அப்பர் பெருமானால் பாடப்பெற்று இன்று விரிஞ்சிபுரம் என்று அழைக்கப்படும் கோவில் வழித்துணைநாதர் கோவில் அல்லது மார்கபந்தீஸ்வரர் கோயில் என்று அழைக்கப்படுகிறது இன்று. இது வேலூர் ஊரிலிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள விரிஞ்சிபுரம் என்ற ஊரில் இத்திருத்தலம் அமைந்துள்ளது. ஆம்பூர் குடியாத்தம் செல்லும் பேருந்துகளில் சதுவாலை என்ற இடத்திலிருந்து நடந்து சென்றோ அல்லது மூன்று சக்கர வாகனத்தில் சென்றோ இக்கோயிலை அடையலாம். இக்கோவிலின் ராஜகோபுரம் மற்றும் கலைநயத்துடன் கூடிய சிற்பங்கள் நிறைந்த அர்த்த மண்டபம், மகா மண்டபம் ஆகியவை விஜயநகர பேரரசின் நாயக்க மன்னர்களால் கட்டப்பட்டது. இங்கு சுயம்புலிங்கமாக மார்கபந்தீஸ்வரர் வடகிழக்கு திசையில் சிறிது சாய்ந்த நிலையில் இருந்து அருள்பாலிக்கிறார். விரிஞ்சிபுரம் கோவிலின் மதில் அழகு என்பார்கள். இக்கோவிலின் மதில் மிக உயர்ந்த கம்பீரமாக நிற்கக்கூடிய மிகவும் அழகாகவும் இருக்கக்கூடிய மதில்களாக திகழ்கிறது. இறைவன் மார்கபந்தீஸ்வரர், இறைவி மரகதாம்பிகை. கோவிலின் உள்ளே பனை மரம் தல விருட்சமாக இருக்கிறது. இது ஒரு அதிசய பனைமரமாக உள்ளது. இந்த பனைமரத்தில் காய்க்கும் காய்கள் கருப்பாக காய்க்கின்றன. மறுவருடம் இதன் காய்கள் வெள்ளையாக இருக்கின்றன. கோவிலின் உள்ளே தென்புறத்தில் விஜயநகர பேரரசின் மன்னர்கள் காலத்தில் அமைக்கப்பட்ட நேரம் காட்டும் கல் உள்ளது. இந்த கல்லின் மேல் ஒரு குச்சியை நீட்டினால் அந்த குச்சியின் நிழல் எந்த எண்ணின் மீது விழுகிறதோ அதுதான் அப்போதைய நேரம் என்பதை அறிந்து கொள்ளலாம். இந்த கோவிலின் உள்ள தீர்த்தக்குளம் சிம்மக்குளம் என்று அறியப்படுகிறது. இதில் நீராடினால் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வாய்க்கும் என்று நம்பப்படுகிறது. வாருங்கள், நீங்களும் ஒரு நாள் இந்த தலத்தை சென்று கோவிலை சுற்றி பார்த்து இறைவன் திருவருள் பெற்று மகிழ்ச்சியாக வாழும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.